விஷச்சாராய தடுப்பு நடவடிக்கையாக கடந்த 3 நாட்களில் 876 சாராய வியாபாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். Kallakurichi, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து சாராய வியாபாரிகள் கைது செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. முதலமைச்சரின் உத்தரவை அடுத்து தமிழ்நாடு முழுவதுமாக போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் செந்தில் இணைகிறார். செந்தில், மேலதிக விவரங்கள்.
Kallakurichi விஷச்சாராய சம்பவம் எதிரொலியாக கடந்த 3 நாட்களாக போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் வடக்கு காவல் மண்டலத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 876 சாராய வியாபாரிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். மொத்தம் 861 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். Kallakurichi விஷச்சாராய சம்பவம் எதிரொலியாக தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராய வியாபாரிகள், அதே போல சட்டவிரோதமாக மது விற்பனை செய்பவர்களை கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு இந்த வியாபாரிகளை கைது செய்யும் பணியானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அதாவது வடக்கு மண்டல காவல் எல்லைக்குட்பட்ட குறிப்பாக Kallakurichi, திருவண்ணாமலை, விழுப்புரம், வேலூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் கடந்த 3 நாட்களில் போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் மொத்தம் 4657 லிட்டர் சாராய ஊரல்கள் அளிக்கப்பட்டுள்ளதாகவும், அதே போல 861 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு மொத்தம் 876 சாராய வியாபாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து சாராய வியாபாரிகள் வேட்டை தொடரும் எனவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.